இன்னைக்கு நம்ம செல்லக்குட்டீஸ் நிகழ்ச்சியில ஆமா ரொம்ப ஸ்பெஷலா இருக்க போது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னால வந்த செல்லக்குட்டீஸ்ல வந்து இன்னைக்கு உலக மக்கள் அனைவராலும் அப்படியே பாராட்டுகளை அள்ளி சென்ற செல்ல குட்டீஸ்கள் தான் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி அலங்கரிக்க வந்திருக்காங்க.
பார்க்குறதுக்கு சின்ன வயசு செந்தில் மாதிரி இருக்கிற இவன் தாங்க சர்வேஷ். ஆனால் இவங்கிட்ட இவன் பேர் என்னன்னு கேளுங்களேன்.
உன் பேர் என்ன தம்பி? உன் பேர் என்ன?
ஃபர்வேஷ்.
என்னம்மா?
ஃபர்வேஷ். ஃபர்வேஷ் இல்ல, சர்வேஷ்.
சரி சரி உடுப்பா, டென்ஷன் ஆகாத. என்னன்னா இவனுக்கு சா வரிசையில் வர எந்த வார்த்தையுமே வாயில் வராதுங்க.
அக்கா பேர் என்னன்னு கேளுமா.
உங்க பேர் என்ன? ஷாஷா. ஃபாஃபா. ஷாஷா.
உங்க அம்மா பேர் என்னம்மா?
உங்க அம்மா பேர் ஃபாமுண்டி. ஃபாமு. ஃபாமுண்டி பவரி. ஃபாமுண்டி பவரி.
உங்க அம்மா பேர் சாமுண்டீஸ்வரி தானே?
ஆமா.
எங்க நீ ஏன் பாமுண்டீஸ்வரின்ற?
நான் ஃபாமுண்டி பரின்னு சொல்றேன், நீங்க ஃபாமுண்டி பரின்னு சொல்றீங்க.
கடைசியில என்னையே நக்கல் பண்றானே அவன்.
ஆனால் சாரு பாண்டியன் ஸ்டோர்ஸ் தாலாட்டுன்னு 2 சீரியலில் முக்கியமான ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவன் சாதாரணமாக பேசினாலே வயிறு வலிக்கிற அளவு சிரிப்பு வரும். Very good boy.
நீ குட் பை தானே? ஆய் பையனா?
ஜனனிமா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கம்மா.
இல்ல தப்பு. சென்னனி அக்கா.
ஜனனியக்கா கொஞ்சம் சீக்கிரம் வாங்கக்கா. நீங்கள் என்ன கேட்டாலும் ஜனனி வாயிலேருந்து தெரியாதுங்கிற வார்த்தையே வராது.
ஆடு ஜனனி ஆடுமா.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஐயோ சாரிங்க, பாப்பாக்கு டான்ஸ் ஆட மட்டும் தெரியாது. பரப்புன சைனாக்காரனுக்கே வெறுங்கண்ணில் கொரோனா வைரஸ் தெரிஞ்சிருக்காது. ஆனால் நம்ம ஜனனிகனுக்கு கொரோனா வைரஸ் சூப்பராக தெரியுதுன்னா பாருங்களேன். ஏம்மா இதையும் தெரியாதுன்னு சொல்லிடாதம்மா.
கொரோனா வைரஸ் பாத்திருக்கியம்மா?
நான் வெளியில பார்த்தேன், வெளிய.
ஆமா, நம்ம ஜனனி வந்து ஒரு நாள் வாக்கிங் போயிட்டு இருந்திருக்காப்புல, பார்க்ல எழுத்தாப்புல வந்திருக்கு, அப்படிதானம்மா?
ஆமா, நெக்ஸ்ட் நான் மாஸ்க் போடுனேன்.
ஏ நீ நல்ல வேளை மாஸ்க் போட்டிருந்தாப்புல ஜனனி, இல்லைன்னா வந்து டொம்னு அடிச்சிருக்கோம்.
நெக்ஸ்ட் போயிட்டேன்.
என்னம்மா அந்த கொரோனா வைரஸ் எப்படிமா இருந்துச்சு பாக்குறதுக்கு?
ரொம்ப கோபமாயிடுச்சு.
ரொம்ப கோபமா வேற இருந்திருக்கியா அது? என்ன அது கோபமா இருக்கும்போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
ஃபைட் பண்ணேன்.
ஆடுறா, ஏய் வாடா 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 சத்துன்னு ஒண்ணு வச்சிருக்க. என்ன அன்னைக்கு அடி வாங்கிட்டு ஓடின வைரஸ் தாம்பியா நேரா சீனா பாடுற தாண்டி போய் விழுந்திருக்கு.
ஆமா. நெக்ஸ்ட் அது ஓடிட்டு, நெக்ஸ்ட் நானும் அப்பாவும் ஓட்டினோம். நெக்ஸ்ட் நம்ம கேட் பண்ணிட்டோம்.
நல்ல வேளை அந்த வைரஸ் திரும்பி பார்க்கறதுக்குள்ள நாங்க ரயில்வே கேட்ட கிராஸ் பண்ணி ஓடிட்டோம்யா.
இப்படி பல திறமைகளை உள்ளே வச்சிருக்க ஜனனி இப்போ ஒரு சினிமாவில் நடிக்கிறாங்களாம்.
Thank you your honour, thank you.
வாரே வா, ரேம்ப் வாக் மாடல் மாதிரி நடந்து வராங்களே இவங்க. போன எபிசோடில் எப்படி வந்தாங்க தெரியுமா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
அண்ணா, அந்த பாப்பாவா இவங்க?
அட ஆமாம் பாஸ், அந்த பாப்பா தான் இவங்க. தப்பி தவறி கூட பாப்பா கிட்ட போயிட்டு பாப்பா நான் உனக்காக உயிரே கொடுப்பேன் பாப்பா அப்படிலாம் சொல்லிடாதீங்க, அப்புறம் அண்ணாச்சி நிலமை தான்.
நட்சத்திரம் என் மூஞ்ச பாருமா, என்னை பார்த்தா பாவம் போல தெரியலையா? எவ்வளவு எவ்வளவு கஷ்டத்துல இருக்க பார். உன் காலில் கூட விடுறமா.
நான் காலில் விழுங்க.
ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே காலை கொடுத்தா
ஆனா பாப்பா செம்ம கியூட்ல.
கியூட்டு தான் கியூட்டு தான். ஆனால் போன எபிசோடில் 5 நிமிஷம் தான்டா பேசினான், 2 மணி நேரம் போய் தூங்கிட்டாடா.
வாடா.
என்னடா என்ன
ஐயோ நட்சத்திரா சும்மா லொலலாய்மா. அந்த காலத்து எம்எஸ்வி பாட்டிலேருந்து இந்த காலத்து அனிருத் பாட்டு வரைக்கும் எல்லா பாட்டும் நம்ம அம்மனிக்கு கற்றுப்படிங்க. ஏம்மா நட்சத்திரா ஒரு பாட்டு பாட.
வெடல புள்ள நேசத்துக்கு, சத புள்ள பாசத்துக்கு, அழகர் மல்ல காற்றுவன் தூது சொல்லாதோ. யூடியூப் சேனலா வச்சிருக்கீங்க.
அண்ணா, என்ன பாட்டுண்ணே இது?
மாஸ்டர் படம் பார்த்துருக்கியா?
பார்த்துருக்கனே.
ஐயோ பார்த்துருக்கேங்கிறானே. மலையாளத்தில் பார்த்துருக்கியா?
இல்லையே.
ஆ, அப்போ அதில் வர பாட்டு தான் இது. என்னடா இவன் ரொம்ப சிம்பிளாக நடந்து வரானேன்னு பார்க்காதீங்க. இவனை இப்படி நடக்க வைக்கிறதுக்கே எங்களுக்கு 2 நாள் ஆச்சு. அவன்கிட்ட சும்மா போகிற போக்கில் அவங்க அம்மாவை பற்றி கேட்டாங்க. அவன் என்ன கோவத்தில் இருந்தானோ தெரியல, அவன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கிழியும் கிழிச்சிட்டான்.
இப்ப யார் சமைச்சுக்கிட்டு இருக்கா?
டாடி.
என்னடா சொல்ற? உங்க அம்மாவுக்கு சமைக்க தெரியாதா?
தெரியாது.
இப்பத்தானா உண்மை வெளியே வந்திருக்கு. என்ன உங்க அம்மாவுக்கு ஒரு தோசை கூட சுட தெரியாதா?
தோசை கூட சொல்ல தெரியாது.
ஒரு இட்லி கூட ஊத்த தெரியாதா?
இட்லி கூட ஓட்ட தெரியாது.
ஒரு சுடுதண்ணி கூட போட தெரியாதா?
தெரியாது.
உங்க பாட்டிக்காவது சமைக்க தெரியுமா?
தெரியாது.
யாரு தெரியாது.
ஆனால் நட்புன்னு வந்துட்டா மட்டும் இவன் தளபதி ரஜினியாக மாறிடுவான்.
பெட்ரூம்ல உச்சா போறியா?
இல்லையே, விஷ்ணு தான் உச்சா போனா. அப்புறமா பெட்டு ஃபுல்லா அழுக்காந்தது.
சரி.
உச்சா வர போனாங்க அவங்க. ஆய் வர போனாங்க. நான் இல்ல, நான் போனேன்னா எனக்கு என்ன பிடிக்காதுல்ல. எனக்கு என்ன பிடிக்குமா பிடிக்காதா கேளுங்க. எனக்கு விஷ்ணு பிடிக்கும்.
அவனை எனக்கு பிடிக்கும், அவன் உச்சா இருக்கிறது எனக்கு பிடிக்காதியா?
இவன் நம்ம ஷோவில் பேசுறதை பார்த்து ஒரு அம்மா, கடவுள் எனக்குன்னு ஒரு குழந்தை கொடுக்கல, ஒருவேளை எனக்குன்னு ஒரு குழந்தை கொடுத்துருந்தா அது பார்க்க சாயிஷான் மாதிரி தான் இருந்திருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணி அவன் வீடு தேடி போய் பார்த்துட்டு வந்தாங்க.
புன்னகை அரசி ஸ்னேகா மாதிரி நடந்து வராங்களே, இவங்க தான் புழுங்கலரிசியை 5 ரூபாய்க்கு வித்த யோசித்தா. செல்ஃபி எடுத்தது போதுமா?
கடைக்கு வருவாங்க அண்ணாச்சி, அரிசி கடைக்கு.
சரி,
அரிசி வாங்க வந்தாங்கன்னா எந்த அரிசி கேட்டாலும் சரிங்க, கிலோ எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா 5 ரூபா.
5 ரூபாயா?
ஆமாங்க.
எதுக்காக 5 ரூபா சொல்றாப்ல?
அது அவங்களுக்கு தெரிஞ்சது அதுதாங்க.
எனக்கு 2 ரூபா 3 ரூபாய் தெரியுமா, 1 ரூபா அதெல்லாம் தெரியுமா?
ஹலோ, எங்களுக்கு 1 ரூபா 2 ரூபா 3 ரூபாலாம் தெரியும். ஏன் நாங்க 5 ரூபா சொல்றோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு.
ஆமா.
என்ன கதை மாதிரி சொல்லுமா? சொன்னா தானே உங்க அப்பாவுக்கு தெரியும்.
ஏன்னா 5னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா, அதான் 5 ரூபா 5 ரூபான்னு சொல்லுவேன்.
பாப்பாவுக்கு பிடிச்ச ராசி நம்பர் 5. 5னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனாலதான் 5 ரூபா. இனிமே பொன்னி அரிசி கிலோ எவ்வளவு?
5 ரூபா.
பொன்னி அக்கா அரிசி கிலோ எவ்வளவு?
அதுவும் 5 ரூபா தான்.
பொன்னி அம்மா அரிசி எந்த அரிசி கேட்டாலும் இனிமே உங்க அப்பா 5 ரூபாய்க்கு தான் வைப்பாரு.
அதுவும் 5 ரூபா தான்.
ஏன்பா வேற என்ன கம்ப்ளைண்ட் சொல்லுங்களேன்.
இவங்க கிட்ட உன் பேர் என்னன்னு தான் கேட்டோம். சும்மா ஒரு மணி நேரம் காதில் ரத்தம் வர அளவு பேசிடுச்சு, முடியல. ஷோ முடிச்சுட்டு வீட்டில் தூங்கும்போது கூட எங்களுக்கு இவ பேசினதே மண்டையில் ஓடிச்சுன்னா பாருங்களேன்.
என் பேரை கேளுங்க.
உன் பேர் என்னம்மா?
யோசிதா. எங்க வீட்டோட அட்ரஸ் வந்து சொர்ணாமிக்க தெரு.
சொர்ணமுகி தருவா? சரி
செபா, இப்போவே கண்ணை கட்டுதே. அடுத்து யாரா?
அண்ணா, இவர் என்னண்ணா எலும்பு கொடுக்கு கோட் ஷூட் போட்ட மாதிரி நடந்து வராரு.
ஓஹோ, சரி, உனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா?
அது இருந்தால் நான் ஏன்னா உங்ககிட்ட வேலை செய்கிறேன்?
ஆடுகளம் டாப்ஸி மாதிரி அவனுக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கு.
I like Aadhavan.
தம்பி, என்ன சொன்னாங்க இப்போ?
என்ன பிடிக்கும்னு அர்த்தம். ஏதாவது
Dikshita, your personality is liking you. என்னடா உனக்கு அந்த பிள்ளை பிடிக்காதுன்னு சொல்லிட்டு.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
Dikshita, doctor,
No.
big rice mill.
I like Aadhavan.
நானே தூக்கத்தை எழுப்பி கேட்டால் கூட ஐ லைக் ஆதவன் தான் சொல்லுவாங்க போலயே.
இவனுக்கு ரொமான்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆக்ஷனும் சூப்பராக வரும்.
முத்தை திரு பக்தி திருநகை அத்திக்கிற சக்தி சரவண முத்துக்கூறு வித்துக்கூறு வர என ஓதும்.
முழிச்சிருக்கீங்களா, தூங்குறீங்களா? Miss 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 miss.
இதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமே இல்லை இப்போ.
பயமே இல்லையா?
வலி மாமே வலி புலி.
ஆடி பின்றுகிறா பின்றுகிறா.